வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. இங்க Sakthi அப்படின்னு சொல்லும் பொழுதே என்ன இன்னைக்கு ரொம்ப ramji ஒரு எனர்ஜியா இருக்காரு அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்கனாக்கா அந்த எனர்ஜி தமிழ்ல Sakthi. ramji ரொம்ப பரவசமா இருக்காரு, ஏன்னா சாந்தி இன்னைக்கு ரொம்ப முகத்துல ஒரு பொலிவு இருக்கு, Sakthi. இங்க தேஜஸ், முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கு, Sakthi. இங்க எல்லாமே Sakthi தான். அதனால நாம Amman வழிபாடு, Ambal வழிபாடு, வாராகி வழிபாடு, பிரத்யங்கரா Devi வழிபாடு, காளிகாம்பாள் வழிபாடுன்னு நாம செய்யணும். Amman வழிபாடு, Amman வழிபாடை எப்ப செய்யலாம்? Amman வழிபாடை எப்ப வேணாலும் செய்யலாம். அதுக்கு முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தை மாதம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த தை மாதம்ங்கிறது ரொம்ப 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 வலிமை மிக்க மாதம். மார்கழி குளிர், அந்த குளிர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து அப்படியே மெல்ல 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 ஒரு இதமான சூழலுக்கு கொண்டு வருகிற ஒரு அற்புதமானது. இப்ப ஜனவரி முடிந்து பிப்ரவரிலாம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்க பனி குறைய ஆரம்பிச்சிரும். என்ன, அதுக்கப்புறமா வெயில் லேசா நமக்கு பட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் மார்ச் தாண்டி ஏப்ரல்ல இன்னும் வெயில் கொளுத்தி எடுக்கும், சித்திரை வெயில், கத்திரி வெயில் அப்படின்லாம் சொல்லுவோம். அதனால Amman வழிபாடு அப்படிங்கிறத நாம எப்போதும் செய்ய வேண்டும். Amman வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய தரித்திர நிலையை போக்கும், தனம் தானியத்தை பெருக்கித் தரும். நீங்க ஒன்றும் இல்லை, நம்ம சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்து ஒரு ஐயா வார்த்தைக்கு வார்த்தை ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவார், வார்த்தைக்கு வார்த்தை வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவார். இந்த வார்த்தைக்கு வார்த்தை ராதே கிருஷ்ணா சொல்றது, வார்த்தைக்கு வார்த்தை நம்ம சாண்டோ MMA Chinappa தேவர் முருகாதான் சொல்லுவார். ஒரு நாளைக்கு அவர் 1000 தடவையாவது முருகா சொல்லிடுவார். இதெல்லாம் எதுக்கு? சும்மா சொல்றதுக்கா? இல்ல, நாராயணா அப்படின்னு சொல்றது சும்மாவா? யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்றோமே சும்மாவா? எதுவுமே சும்மா கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் வீரியம் எல்லாமே இருக்கு. நாம அம்மனை சொல்லும் பொழுது, அம்மா Magamayi நீ தான் எங்களை பார்த்துக்கணும், அம்மா காளிகாம்பாள் நீ தான் என்னைய பார்த்துக்கணும்னு சரண்டர் ஆகும். சரண்டர் ஆகாம எதுவுமே ஆகாது. ஒரு கணவன் மனைவி அப்படின்னு இருக்கிற உறவு, மனைவி கணவன் கிட்ட சரண்டர் ஆகிறது, கணவன் மனைவி கிட்ட சரண்டர் ஆகுறது. ஒரு குழந்தை நமக்கு இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட நாம சரண்டர் ஆகிறோம், அதுக்கப்புறம் அந்த குழந்தை நமக்கு சரண்டர் ஆகுறது. சரண்டர் ஆகுதுனாக்கா உடனே கைது அப்படின்னு நினைக்காதீங்க. சரணடைதல், சரணடைதல். நீ வேறு நான் வேறு இல்லை.
உனக்கும் எனக்கும் நடுவுல எதுவுமே கிடையாதுன்னு இருக்கிறது தான் சரணடைதல். ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல பொய் இருந்ததுனாக்க அந்த குடும்பம் எப்படி விளங்கும்? ஒரு புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டியும் பொண்டாட்டிக்கு தெரியாம புருஷனும் செலவுகள் செய்தா அந்த குடும்பம் எப்படி முன்னேறும்? இந்த தகப்பனும் தாயும் இப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா பேசுனாங்க. அந்த அம்மா வந்து என்னுடைய வீட்டுக்காரருக்கும் வேற ஒரு பெண்ணுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஃபோனையே தொட விட மாட்டேங்கிறாருங்க. ஃபோனை வந்து டாய்லெட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கங்காரு குட்டியை மடியில சுமக்கிற மாதிரி அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் ஜாதகம் பார்ப்போம் இல்லையா? இப்போ ஒருத்தருடைய ஃபோன் தான் ஜாதகம். அந்த ஃபோனை எடுத்து பார்த்தாலே அவனுடைய ஜாதகம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருது. அவன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத ஃபோன் காட்டி கொடுத்துருது, செல்போன் காட்டி கொடுத்துருது. இன்னைக்கு நாம ஒரு Amman வழிபாடை நாம தொடர்ந்து மேற்கொண்டே வரணும். குறிப்பா நமக்கு இருக்கிற ரொம்ப எளிமையான விஷயம், நமக்கு முன்னோர்கள் செஞ்சிருக்கிற விஷயம், அந்த காலத்துல ராஜாக்கள் பண்ணியிருக்கிற விஷயம், சித்தர்கள் பண்ணியிருக்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஊர்ல அவ்வளவு கோயில்கள் இருக்குங்க. கோயில் எல்லா இடத்துலையும் கோயில் வந்துருமா? ஒரு Sakthi இருக்கிற இடத்துல தான் அமரும். எப்படி முல்லை முள்ளால் தான் எடுக்கலாம் அப்படின்றத சொல்றது போல, Sakthi இருக்கிற இடத்துல தான் Sakthi அமரும், Sakthi வியாபிக்கும். அதனால நம்ம கோவில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கவே மயிலாப்பூர்லையும் பாரிஸ் கார்னர்லையும் Ambal இருக்காங்க. காளிகாம்பாள், கற்பகாம்பாள். திருநெல்வேலி போனீங்கன்னாக்கா காந்திமதி ஜொலிக்கிறாங்க. சங்கரன் கோவில்ல என்னடானாக்கா கோமதி Ambal தகதகன்னு காட்சி தருகிறார். இங்க Samayapuram த்துல என்னடானாக்கா Magamayi இருக்கிறா. புன்னைநல்லூர்ல Mariamman இருக்கிறா. இதையெல்லாம் தாண்டி நம்ம ஊர்லயே ஒரு Amman கோவில் இருக்கும். சின்னதா ஒரு Amman கோவில் இருக்கும். Selliyamman கோவில் இருக்கும், குழுமாயி Amman கோவில் இருக்கும், பத்ரகாளி Amman கோவில் இருக்கும், Durgaiamman கோவில், வனதுர்க்கை Amman கோவில்லாம் இருக்கும். எந்த கோவிலாக இருந்தாலும் Amman வழிபாடு செய்யுங்க. Amman வழிபாடு செய்யுங்க. குங்குமத்தை கொடுத்து அம்மனுக்கு குங்குமத்தால அர்ச்சனை செய்ய சொல்லுங்க. உங்க வீட்டிலேயே நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வேலைக்கெல்லாம் போன பிற்பாடு ஒரு கால் மணி நேரம் நீங்க பெண்கள் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு Amman படம் இருக்குனாக்கா Amman படம், Amman சிலை இருக்கா ரொம்ப சந்தோஷம். அங்க கொஞ்சோண்டு குங்குமத்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அதை வச்சு நீங்க குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. எனக்கு ஸ்லோகம்லாம் தெரியாதே, ஒன்றும் வேண்டாம். ஓம் Magamayi போற்றி, ஓம் காளிகாம்பாள் போற்றி, ஓம் கற்பகாம்பாள் போற்றி, ஓம் சமயபுரத்தாலே போற்றி அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன Amman பெயர்லாம் தெரியுதோ போடும். இல்லையா ஓம் Sakthi ஓம் Sakthi ஓம் சக்தின்னு போடும்.
ஒரு 11 தடவை, ஒரு 51 தடவை அப்படி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் தினமும் இட்டுக்கங்க. அதே போல் யாராவது உங்கள் வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கும் அந்த குங்குமத்தை கொஞ்சம் மடித்து கொடுங்க. அதே போல் உங்களுக்கு எப்போ முடியுதோ ஒரு அரளிப்பூவோ ஒரே ஒரு ரோஜாவோ அம்மனுக்கு சாத்தி வேண்டிக்கங்க. இப்படியெல்லாம் நாம் தொடர்ந்து Amman வழிபாடை செய்துட்டு இருந்தோம்னாக்க நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கும். கள்ளத்தனமான உறவுகள் இருக்குல்ல, இவன் மனைவி வந்து அவங்க கூட உறவு வைத்திருக்கிறார்கள், அவங்க வந்து இப்படியான உறவு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற இந்த கள்ள உறவெல்லாம் ஸ்டாப் ஆகி வீட்டில் இந்த Sakthi வந்து நம்மளை வேற எந்த தவறையும் செய்ய விடாது. வீட்டில் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, நம்மளை மீறி ஒரு தவறு செய்யக்கூடாதுங்கிற ஒரு கட்டாய ஒரு இதுக்கு நம்ம உறுதிக்கு வந்துடுவோம். நம்ம அந்த Sakthi அந்த கணவருக்கு போயிடும், அந்த Sakthi குழந்தைகளுக்கு போயிடும். குழந்தைகள் அந்த வயசு நிலையிலேருந்து தடுமாறாமல் இருப்பாங்க. கணவர் மனைவிக்கு துரோகம் செய்யாதவராக இருப்பார். மனைவி கணவரோடு இன்னும் அன்பு காட்டுபவராக இருப்பார். இப்ப குடும்பத்துல நிம்மதி வந்துடும். குடும்பம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, படை ஸ்ட்ராங் ஆயிடுச்சுனாக்கா எதிரி படைகள் என்ன ஆகும், அவ்வளவுதான், மிரள ஆரம்பிச்சிடும். ஏய் இவங்க ஒத்துமையா இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன ஆகும், எதிரி படைகள் எல்லாம் துவம்சமாயிரும். அதனாலதான் எதிரிகளை துவம்சம் செய்வாள் தேவி Sakthi, பராசக்தி அப்படின்னு எல்லாமே சொல்றோம். நம்மளுடைய எதிரிங்கிறது என்னங்க? கெட்ட சிந்தனைகள், தீய குணங்கள், எதிரிகள், கெட்ட கெட்ட நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, உறவுக்காரங்க எல்லாருமே தான். நீங்க நல்லா இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு இங்க இந்த உலகத்துல நினைக்கிறவங்க உங்க அப்பாவையும் அம்மாவையும் தவிர யாருமே கிடையாது. இன்னைக்கு உலகம் அப்படி ஆயிப்போச்சு. எனக்கு 5 அண்ணனுங்க, வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி எனக்கு அவ்வளவு பாசங்க அப்பா. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க அக்கா அப்படிங்க, திருமதி ஒரு வெகுமதி கல்பனா மாதிரி என்கிட்ட பாசங்க கிடையவே கிடையாது. இன்னைக்கு உலகெல்லாம் மாறி போச்சு. இந்த உலகத்துல நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம அப்பா அம்மா மட்டும்தான். இன்னைக்கு வேக வேகமான உலகத்துல நாம கடவுளை கெட்டியாக பிடித்து கொள்வதை தவிர வேற வழியே கிடையாது. நான் நிறைய நண்பர்கள் எனக்கு எப்போதுமே உண்டு. நான் அந்த நண்பர்களை எல்லாம் நான் கட் பண்ணிக்கிட்டே வந்துட்டேன். எனக்கு இப்ப நண்பர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பூக்கடை விற்கிறவங்க, பழக்கடை விற்கிறவங்க, மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, அப்படி என் கூட வேலை பார்த்தவங்க அப்படின்றது எல்லாத்தையும் நான் தவிர்த்துட்டேன். என்னுடைய மனைவி தான் எனக்கு முதல் நண்பர், என்னுடைய மகன் தான் எனக்கு முதல் நண்பர், என்னுடைய மகள் தான் எனக்கு முதல் நண்பர். இப்படி ஆயிட்டேன் என்னுடைய உலகம். ஏன் இது அப்படின்னு சொல்றேனாக்கா, இன்னைக்கு யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னே தெரியல. அப்ப நல்லவன் கெட்டவனை நீங்க இந்த இட மிஷின்ல உட்காருங்க, நாங்க வெயிட் போட்டு பாக்குறோம் நான் சொல்ல முடியும்? சரணாகதி ஆயிடும். கடவுள்கிட்ட Amman கிட்ட சரணாகதி ஆயிடணும். அம்மனை தொடர்ந்து வழிபடுங்கள். Amman உங்களை காத்தருள்வாள், உங்கள் குடும்பத்தையே காத்தருள்வாள். ஏன்னா பராசக்தி, உலகையே ஆளுகிற பராசக்தி அவள். பராசக்தி நம் துணைக்கு வந்துவிட்டால் எந்த பயமும் தேவையே இல்லை. வணக்கம்.